எல்லோருக்கும் வணக்கங்க. நேற்று நம்ம பெட்டிக்கோட் பார்த்தோம். இன்றைக்கி ஷிம்மி பார்க்க போகிறோம். இது குழந்தைங்களுக்கு போடுற ஷிம்மி. இதே கை வச்சோம்னா ஃப்ராக்கு. இப்போது ஷோல்டர் ஜாயின் பண்ணுறோம். ரஃப் அடித்து தைக்கணுங்க, அப்போ தையல் பிரிக்காது. ஷோல்டர் ஜாயின் பண்ணிவிட்டு கை பாகத்தை மடித்து தைக்கணும், இல்லை உருட்டி தைக்கணும். இந்த ட்ரெஸ்ஸு 4 மாதம் குழந்தைக்கு போடலாம், கரெக்டாக இருக்கும். ரெண்டு பக்கமும் கையை உருட்டி தைச்சிட்டு சைடு அடிக்கணும். இதுக்கு அடுத்தது நம்ம ப்ளவுஸ் தைக்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. ப்ளவுஸ் கட் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு எதனா டவுட்னா கேளுங்க. அடிப்படையே தெரியாதவங்களுக்கு தாங்க இந்த கிளாஸு. எல்லாம் தெரிஞ்சவங்க நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். இது தெரியாதவங்களுக்காக தான் எடுக்கிறேன். ரெண்டு பக்கமும் சைடு அடிக்கணும். சைடு அடிச்சுட்டு இப்போது கழுத்து பகுதியில் ஓப்பன் வைக்கணும். ஷோல்டர்லேருந்து கழுத்து பகுதியை கரெக்டாக பார்த்து ஓப்பன் வைக்கணும். ஓப்பன் வச்சுட்டு கழுத்து பாகத்தை அப்படியே உருட்டி தைச்சிடணும். கிராஸ் பீஸ் வச்சு கூட தைக்கலாங்க. நான் அப்புறமா ப்ளவுஸில் காட்டுறேன். இப்போது கழுத்து பாகத்தை உருட்டி தைச்சிட்டு ரெண்டு பக்கமும் கொக்கி ஐ வைக்கிற பட்டியை மடித்து தைச்சிடணும். அதுக்கும் பீஸ் வச்சு தைக்கலாம். எல்லாமே உங்களுக்கு நான் ப்ளவுஸில் சொல்லித்தரேங்க. இல்லை பாப்பா ட்ரெஸ்ஸே இன்னும் 2 வேணும், வேறு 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 மாதிரி கொஞ்சம் சொல்லிக் கொடுங்கனாலும் நான் சொல்லித்தரேன். இதெல்லாம் சில பேருக்கு போர் அடிக்கும், எடுத்தோடனே ப்ளவுஸ் தான் தைக்கணும்னு நினைப்பாங்க. ப்ளவுஸ் வேணும்னாலும் உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போது நாளைக்கு நான் ப்ளவுஸ் தான் கட் பண்ண போகிறேன். இப்போது முன் பக்கம் 2 டாட் போடுறேன். இந்த டாட் எதுக்குன்னா அழகும் கொடுக்கும், பார்க்க அழகாக இருக்கும். இப்போ வந்து பாருங்கள், எல்லாமே முடிஞ்சிடுச்சு. இப்போது கீழே ஃப்ளீட் வைக்கணும். ஃப்ளீட் எப்படி அப்படின்னா இடுப்பு பகுதி மாதிரி 2 மடங்கு அதிகமான துணி தேவை. இடுப்பு சுற்றளவு 20 15னா இந்த ஃப்ளீட் வைக்கிற துணி வந்து அதை மாதிரி 2 மடங்கு அதிகமாக இருக்கணும். அப்போ தான் ஃப்ளீட் வந்து வைக்க முடியும். பாருங்கள், இடுப்பு பகுதியில் இந்த துணியை வச்சு ஃப்ளீட் வைக்க போகிறோம்.
ரெண்டு பக்கமும் நான் உருட்டி தைக்கிறேங்க. பிசுறாக இருக்குது, அது கொஞ்சம் கொஞ்சமாக நூல் வந்துடுன்ட்டு உருட்டி தைச்சிட்டு ஓப்பனில் வச்சு ஃப்ளீட் அடிக்க போகிறேன். ஃப்ளீட்லேயே ரெண்டு ஃப்ளீட் இருக்குங்க. நிறைய ஃப்ளீட்ஸ்லாம் இப்போ வந்துடுச்சு. பாக்ஸ் ஃப்ளீட் இருக்குது, சாதா ஃப்ளீட் இருக்குது. இந்த ஃப்ளீட் எதுக்கு வைக்கிறோம்? நாளைக்கு கையில் பஃப் வைக்கணும் அப்படின்னா அதுக்கு இது உதவும். பாவாடை, ஸ்கர்ட்டு இதெல்லாம் தைக்கிறதுக்கும் இது உதவும். பெனோஃபார்ம் தைக்கிறதுக்கும் உதவும். இதெல்லாம் கற்றுக்கினாவே மற்றது ஈஸியாக கற்றுக்கலாங்க. இப்போது துணியில் சென்ட்ரு பாயிண்ட்டு நாலாக பிரிச்சுட்டு மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃப்ளீட் வச்சோம்னா அது வந்து நமக்கு கரெக்டாக வந்துடும், முன்ன பின்னெல்லாம் வராது. இப்போ பாருங்கள், ஓப்பன்லேருந்து ஃப்ளீட் வைக்க ஆரம்பிக்கிறேன். நீங்கள் வேஸ்ட்டு துணியோ இல்லை ரேஷன் புடவையோ இல்லை ரேஷன் வேஷ்டியோ வச்சு கற்றுக்குங்க. எனக்கு தெரிஞ்சதை சொல்லித்தரேங்க. தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. எதனா டவுட்னாலும் கேளுங்க. இப்போது ஃப்ளீட்டு வைக்கிறோம். பொறுமையாக வைக்கணும் ஃப்ளீட்டு. முதல்ல வைக்கிறது கொஞ்சம் பொறுமையாக வைங்க, அப்புறம் பழகிடுச்சுன்னா ஈஸியாக இருக்கும். எப்பயுமே எதையுமே செஞ்சு பார்க்கும்போது தாங்க தெரியும். தைக்க தைக்க வந்துடுங்க, பயப்படாதீங்க, தைச்சி பழகுங்க. இதுக்கு அடுத்தது ப்ளவுஸ் எப்படின்னு பார்க்கலாம். இப்போ இது வந்து கையை அப்படியே உருட்டி தைச்சிட்டேன். இதுலேயே கை வந்து தனியாக வெட்டி ஏற்றுனோம்னா அதான் கவுனு ஃப்ராக்குன்னு சொல்லுவாங்க. இது குட்டி பாப்பா தானே, கை போடாமல் நம்ம குழந்தைக்கு போடலாம், அழகாக இருக்கும். இதுலேயே நிறைய டிசைன்ஸ்லாம் இருக்குது. நான் ப்ளவுஸ் தைக்கணும்ல, ப்ளவுஸில் எல்லாமே பார்க்கலாம். ப்ளவுஸ் எப்படி கட் பண்ணுறது, எப்படி தைக்கிறது, அதில் எத்தனை விதம், கழுத்து என்ன மாடல் எல்லாமே நான் சொல்கிறேங்க. நிறைய பேர் பார்த்து இது பண்ணுறீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சதை நான் எல்லாேருக்கும் சொல்லித்தரேன். இப்போது சைடு அடிச்சுட்டு கீழே பாட்டம் அதை மடித்து தைக்கணும். சைடு அடிச்சுட்டு கீழே பாட்டத்தை மடித்து தைச்சோம்னா ஃபினிஷ் முடிஞ்சிடுச்சு. இப்போது சிம்பிளான பாப்பா போடுற ஷிம்மி அல்லது ஃப்ராக்குன்னு சொல்லலாம். கை இல்லாத கவுனு ஃப்ராக்கு. எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேங்க. எதனா இடமாக பேசினா மன்னிச்சுக்கோங்க.
இப்போது பிசுரெல்லாம் கட் பண்ணிடணும். துணியை திருப்பி பார்த்துட்டிங்கன்னா நல்ல பக்கமாக திருப்பிக்கணும். இப்போது கவுன் ஷிம்மி ஃப்ராக் ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எதனா டவுட்னா கேளுங்க. ரெடி ஆயிடுச்சு frock shimmy. Okay, thank you.